வணக்கம், இது AranSei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் மற்றும் செயல்பாட்டாளர் Suki Venkat இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். trump வந்து america வோட அதிபராக பொறுப்பேற்பதற்கு முன்னாடி இருந்தே வந்து நாம பேசிட்டு இருக்கோம் அதை பற்றி. அப்போ பேசும்போது நீங்க ஒரு விஷயத்தை ரொம்ப கிளியரா சொன்னீங்க. trump மீண்டும் அது அதிபராக வரும் பட்சத்துல இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய போர்கள் எல்லாம் நிறுத்தப்படும் அப்படின்னு சொன்னீங்க. ஒரு படி மேலே போய் ரஷ்யாவோடு america நட்புறவு பாராட்டுவதற்கும் கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அதெல்லாம் ஒன்று ஒன்றா நடந்துகிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. முதல்ல காசா சீஸ் ஃபயர் நடந்திருக்கு இப்போ. அதற்கு பிறகு trump வந்து புதின் கிட்ட பேசியிருக்கிறாரு டைரக்டா ஃபோனில். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் நீடிச்சதுன்னு சொல்றாங்க அந்த கான்வர்சேஷன். அதற்கு பிறகு போர் நிறுத்தம் நடத்துவதற்கான அந்த ஏற்பாடுகள் தொடங்கி இருக்கு. ஸோ இப்போ இன்னொரு இடத்துல இருந்து பார்க்கும் பொழுது யுக்ரைனுடைய முக்கியமான கோரிக்கைகள் எல்லாத்தையும் புறந்தள்ளி விட்டு இந்த போர் நிறுத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு trump ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் நேட்டோவோட உங்களுக்கு சேர முடியாது, ரெண்டாவது இந்த 2014க்கு முன்னாடி இருந்த பவுண்டரி எல்லாம் நீங்க திருப்பி கேட்கக்கூடிய முடியாது அப்படின்ற ரேஞ்சில் தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை trump வந்து முன்மொழிஞ்சாலும் யூரோப்பில் இருக்கக்கூடிய நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் எல்லாமுமே வந்து இதை வந்து ஒரு எதிராக பார்க்கிறாங்க. ஒருவேளை இந்த போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்ததுக்கு பிறகு ஐரோப்பிய நாடுகள் இதனால எப்படி பாதிக்கும், இதை எப்படி வந்து அவங்க டேக்கிள் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
டீப் ஸ்டேட்னு இருக்குல்ல, நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க இந்தியாவில் ஒரு டீப் ஸ்டேட் இருக்குது, america வில் ஒரு டீப் ஸ்டேட் இருக்குது, ரஷ்யாவில் ஒரு டீப் ஸ்டேட் இருக்குது. அது ஓரளவுக்கு உண்மையாக இருந்தாலும் ஒரு இன்டர்நேஷ்னல் டீப் ஸ்டேட்டுன்னு ஒன்று இருக்குது, சரியா? அதனோட உற்பத்தி தான் யூரோப்போட யூரோப்பியன் யூனியன், சரியா? அது வந்து இதெல்லாம் வந்து அப்படி இருக்காது, அதாவது அதன் தன்மையில் இருக்கும் பாவம் யூரோப்பியன் யூனியன் வந்து. ஸோ என்னோட நண்பர் இருக்காரு, அவர் வந்து யூரோப் மேலே அவ்வளோ பாசம் உண்டு. அவர் வந்து பாவம் ரொம்ப எளிமையானவர், அவருக்கு இந்த இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ்லாம் பிடிக்கும். பட் என்னன்னா யூரோப்பியன் யூனியன் ஒரு காலத்தில் வந்து அந்த மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து இயங்கிறதுக்கு எப்படி ஒரு பல நாடுகள் ஒன்று சேர்ந்து இயங்குது, நல்ல பல மொழிகள்லாம் ஒன்று சேர்ந்து இயங்குது, அதுக்கு ஒரு உதாரணமாக இருந்துச்சு. இங்கே இருக்க ஆசியான் இருக்குல்ல, அதுவும் வந்து யூரோப்பியன் யூனியனுக்கும் நல்ல தொடர்பு உண்டு. ஒருத்தர் ஒருத்தர் வந்து எப்படி வந்து ஒரு இப்போ சொல்றாங்கல்ல மல்டி போலாரிட்டி அப்படிலாம் பேசுறாங்கல்ல, அந்த மல்டி போலாரிட்டிலாம் பெரிய உதாரணமாக இருந்தது யூரோப்பியன் யூனியனும் இதுவும் தான். நம்ம சவுத் ஈஸ்ட் ஏஷியா அதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அது மூலமாக ஒரு என்ன சொல்றது, ஒரு சமுதாய ஒழுங்கு எப்படி நாடுகள்லாம் ஒருத்தர் ஒருத்தர் இது இல்லாமல் அப்படிலாம் வந்துச்சு. ஸோ அப்படிதான் இருந்துச்சு. அது கேரக்டரை கொஞ்சம் கொஞ்சமாக பீரங்கி வச்சு தாக்கி அதை ஒரு சோசியல் டிக்டேட்டராக மாற்றினது america வோட ஒரு பெரிய பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் தான் சொல்லணும்.
ரோல்.
ஏன்னா அதை இப்படி ஒரு கேவலமான ஒரு இன்ஸ்டிடியூஷனாக மாற்றினது america வோட. ஸோ எப்படி பண்ணிருக்காங்கன்னா அவங்க இந்த முதல்ல யுகோஸ்லாவியா வார்னு ஆரம்பிச்சு, ஸோ யூரோப்பியன் யூனியன் நான் சொன்னல, இந்த ஈராக் வாரே யூரோப்பியன் யூனியனுக்கு எதிரான ஒரு வார் தான். ஸோ india ஆயில் வாங்கிட்டு இருந்துச்சு நேர, இவர் நம்ம கூட ஒரு மினிஸ்டர் ஒருத்தர் இருந்தார், நட்வர் சிங்க்கு தொடர்புகள் சொல்லி ஒன்று பண்ணாங்க. அம்பானி அதில் அவ்வளோ வளர்ந்து பெரிய ஆளு அம்பானி வந்து ஒன்றும் பண்ண முடியல அவங்களால. பட்டு அந்த மாதிரி யூரோப்பும் நல்லா வளர்ந்தது. யூரோ கரன்சி வந்து america. ஸோ அதுக்காக தான் இந்த ஈராக் வார ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சு அந்த டைம்ல வந்து கொஞ்சம் யூரோப் கொஞ்சம் இண்டிபெண்டன்ஸ் காமிச்சுது, உலகத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் எல்லாம் இருந்துச்சு. அதை வந்து வீழ்த்தி ஈராக் வார்லாம் அதுக்காக பண்ணி அந்த பெட்ரோல் கண்ட்ரோல்லாம் திருப்பி எடுத்து அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக யுகோஸ்லாவியா அட்டாக் பண்ணி யுகோஸ்லாவியா உடச்சி பீஸ் பீஸாக உடச்சி, அதுக்கப்புறமா கிரீஸில் இருக்க கவர்மெண்ட்டை ஓவர் த்ரோ பண்ணி பப்பன்டியர் சொல்லி ஒரு லெஃப்ட் எல்லாம் இருந்தார், அவரெல்லாம் அடித்து துரத்தி, அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா கண்ட்ரோல் ஈஸ்ட் யூரோப் எல்லாத்தையும் கண்ட்ரோல் எடுத்து வேர்ல்ட் பேங்க்ல லோன் கொடுத்து அவங்க எல்லாரையும் வந்து ஜெர்மனி பிரான்ஸுக்கு இதெல்லாம் ஏற்று பேச வச்சு நியூட்ரலாக இருந்த ஃபின்லாண்டையும் இப்போ நேட்டோவில் சேர்த்து இந்த மாதிரிலாம் பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணது தான் அமெரிக்கனோட டீப் ஸ்டேட் அண்ட் சிஐஏயோட வேலை. சரியா? அதுக்கு ஏஜென்ட்டாக இருந்தவங்க தான் எல்லா பிரசிடென்ட்டும். கிளின்டன் காலத்துலேருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் அதனோட ஏஜென்ட் தான். சரியா? அப்படி வந்து ஒரு பயங்கர ஒரு சொல்லுவாங்க டேஞ்சரஸ் சென்டர்னு சொல்லி அந்த காலத்துலேயே தாரிக் அலி எழுதினார். சரியா? ஸோ அந்த மாதிரி ஒரு டேஞ்சரஸ் சென்டர் வந்து இப்போ உருவாயிடுச்சு. அந்த சென்டர் வந்து america ல விழுந்து போச்சு. அதான் சொல்ல, ஒரு ப்ரொடக்டிவ் கெப்பாசிட்டியே இல்லாத ஒரு வீக் சென்டர் அது. அது வந்து இந்த உருவாக்கம்லாம் உருவாக்கிடுச்சு.
ஐரோப்பாவை இந்த மாதிரி நாசப்படுத்திய அந்த டீப் ஸ்டேட்டு இன்னைக்கு விழுந்து போச்சு america ல.
ஆமாம், அது 70கள் 80களில் அதுக்கு ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி பயங்கரமாக இருந்துச்சு, மிலிட்ரி உற்பத்திகள்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. அதனால தான் அதை அவரில் வந்து இது யூஎஸ்எஸ்ஆரை வீழ்த்த முடிஞ்சுச்சு. ஏன்னா இதனோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி யூஎஸ்எஸ்ஆரை விட அதிகமாக இருந்துச்சு. அதனால இந்த ஆப்கானிஸ்தான் வாரை ஒட்டி அதனால வீழ்த்த முடிஞ்சுச்சு. சரியா? அதுக்கு சப்ளை பண்ணி அது வீழ்த்த
சோவியத் இருக்கிற வரைக்கும் அவங்களோட சண்டை போடுறதுக்கு ப்ரொடெக்ஷன் தேவைப்பட்டுச்சு.
தேவைப்பட்டுச்சு. அந்த ப்ரொடக்ஷன் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது விழுந்த அப்புறம் இது ரீகன் தாட்சர்லாம் வந்து எல்லா கம்பெனியும் மூடிட்டு லாபமாக இருக்குன்னு சொல்லி சைனாக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. மாவை வந்து அந்த புரிஞ்சுக்கிட்டாரு, இந்த சென்டர் இந்த சோசியல் ஃபேசிஸ்ட் கூட நம்ம இருந்து ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் கிடையாது யூஎஸ்எஸ்ஆர் கூட புரிஞ்சிடுச்சு அவருக்கு. அதனால அவர் america பக்கம் போய் அதை மாற்றினதுல இவங்களோட ப்ரொடக்டிவ் கெப்பாசிட்டிலாம் சைனா எங்கேயோ போயிடுச்சு. அவர் வந்து லேபர் கிளாஸை பயங்கரமாக வளர்த்து வச்சிருந்தார், படிப்பறிவுலாம் கொடுத்து அவங்களோட நல்லா வளர்த்து வச்சிருந்தார். குள்ளமாக இருந்த சைனீஸ்லாம் வந்து ஐயா 6 அடிலாம் ஆயிட்டாங்க இப்போ. ஸோ அதெல்லாம் வந்து மாவோட அச்சீவ்மெண்ட். ஸோ அவர் என்ன பார்த்தாருன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, வரப்பு உயர நெல் உயரம் நெல் உயரம். ஸோ வரப்பை வளர்த்துட்டார் பயங்கரமா. அமெரிக்கன் முதலாளிலாம் வந்து அதில் அறுவடை பண்ணிட்டான். அது மாத்திரம் இல்லை, அது மூலமாக சைனாவும் டெக்னாலஜிக்கலாக அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ஸோ ஆனதில் இப்போது அவங்க வந்து இப்போது அந்த உலக முதலாளியில் எதிர்த்து கேட்குற அளவுக்கு அவங்க வளர்ந்துட்டான். பட் இந்த டீப் ஸ்டேட் ப்ரொடக்டிவ் கெப்பாசிட்டியே இல்லாமல் விழுந்து போச்சு. விழுந்து போனதில் america வில் ஆட்சி மாற்றம் வந்துடுச்சு. டீப் ஸ்டேட்டை துரத்துறதுக்கு ஆளுங்க வந்துட்டாங்க. சரியா? அந்த டீப் ஸ்டேட் வேர் ஊன்னி அது நட்டு வச்சு யூரோப்பில் இருக்க அந்த டீப் ஸ்டேட்டு அது உழாம அடம்பிடிச்சிட்டு இருக்கு. சரியா?
அதுதான் இப்போ கத்திக்கிட்டு இருக்கு, யுக்ரைனை இப்படி விடலாமா, கைவிடலாமா?
கைவிடலாம், என்னெல்லாம் வளர்த்து இவ்வளோ பெரிய ஆளாக்கிட்டு இப்போ அனாதையான விட்டு போறிய, சரியா அப்படின்னு புலம்புது அந்த டீப் ஸ்டேட். அது வந்து ஏதோ எச்சங்கள் தான் இருக்கு, அங்கே ஒன்றும் கிடையாது. யூரோப்பில் ஒரு ப்ரொடக்ஷனும் கிடையாது, ஒரு மிலிட்ரி இதுவும் கிடையாது, எல்லாம் america தான். america எடுத்துட்டான்னா ஒன்றும் கிடையாது. சரியா? ஸோ அது வெறும் வெத்து வெட்டு தான் அது. சரி? ஆனால் அது வந்து பழச நினைச்சு புலம்புது, நல்லா இருந்தோமே, இல்ல ஒரு காலத்துல நல்லா இருந்தோமே, இப்ப யாரும் மதிக்க மாட்டேன்றாங்க. ஆப்பிரிக்கால இது யுரேனியத்தை வந்து 1 கிலோ யுரேனியத்தை 10 ரூபாய்க்கு வாங்கிந்தோமே, ஒரு 10 நிஜமாவே 10 ரூபாய்க்கு வாங்கினான், சரியா, அப்படிலாம் பண்ணியிருந்தோமே, இப்போ அவன் வந்து மார்க்கெட் ரேட்டுக்கு விற்கிறேன்றான்.
வெறும் 10 ரூபாய்க்கு.
ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு பெரிய வேதனை. ஏன்னா நம்ம தெரிஞ்சுறாங்க.
சாட்ல இருந்து தோத்திட்டாங்க, நைஜர்ல இருந்து தோத்திட்டாங்க, பர்கினா ஃபாசோல இருந்து துரத்திட்டாங்க.
ஆமா, இது பின்புலம் இருக்கிறதெல்லாம் சைனா தான். இதுல அவன் என்ன சொல்றான்னா, சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் கேட்கறான், நீ இவ்வளவு தர, அவன் இவ்வளவு தரான், யார் பெட்டர் நான் சூஸ் பண்ணிக்கிறேன்றான், நீ எவ்வளவு தருவேன்னு கேட்கறான். சரியா? இப்படி அவங்க பேரம் பேசுற நிலைமைக்கு ஆப்பிரிக்காலாம் வந்துடுச்சு.
ஆப்பிரிக்காவுக்கு ஒரு பார்கெனிங் பவர் கொடுத்தது சைனாவுடைய வருகை, சைனாவோட வளர்ச்சி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
ஏன்னா அவன் வந்து ஒரு முதலாளித்துவ நாடாக அதை மாத்துறான். பழைய ஒரு அவங்க பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காலாம் நம்மளாம் வந்து லக்கி, கொஞ்சம் விவசாயம்லாம் வளர்ந்ததில்ல, நம்மளுக்கு வந்து ஒரு தொழில்நுட்பம்லாம் வளர்ந்துடுச்சு, மக்களோட தொழில்நுட்பம். நான் இந்த இதை சொல்ல, கம்பெனி சென்ட்ரல் கவர்மெண்ட் இது சொல்ல, நான் என்ன சொல்றேன், மக்களுக்கு வந்து ஒரு ஒரு அவேர்னஸ் குரோத்லாம் இருக்குது. பிறகு ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒரு நில உடைமை சமுதாயம் கூட உருவாகல, ஒரு கிளான் சமுதாயமா இருக்காங்க. ஸோ நிறைய ஊரை வந்து நாடுன்றாங்க. என்னத்தான் சொல்றது நாடு, ஒரு 20 கிளான் இருக்கு, அது ஒரு நாடுக்கான ஒரு கேரக்டரே வரல அதுக்கு. சரியா? ஸோ அங்கே வந்து இப்போ முதலாளித்துவம் வளர்ந்தாதான் அது வரும். சரியா? ஸோ அங்கே வந்து ஒரு ஒரு பாசிட்டிவ் டெவலப்மெண்ட், அது கேபிட்டலிஸ்டோட பாசிட்டிவ் டெவலப்மெண்ட். பட் அது என்ன ஆயிடுதுன்னா இனக்குழுக்குள்ள சண்டைலாம் வந்துடுது, இவங்க ஆம்சி ஏஜெண்டா அதெல்லாம்.
ஒன்று சண்டை வருது, இல்லைன்னா சண்டை மூட்டப்படுது.
ஆமா, அதெல்லாத்துக்கும் யூரோப் வந்து கண்ட்ரோல் வச்சுக்கிட்டு அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு இருந்தான் அந்த நாடெல்லாம். இப்போ சைனா வந்ததுல சைனா வந்து அவங்க வந்து அங்கே ஆட்சியை பற்றி ஒரே பண்ணல, அவனுக்கு டெவலப்மெண்ட் மாத்திரம் பண்ணிட்டே இருக்கான். ஸோ அதில் வந்து அதுக்கு ஒரு கெப்பாசிட்டி வருது. இப்போ பேசும்போது யூரோப் கம்ப்ளீட்டாக விழுந்துருது. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது, யூரோப்புக்கு வந்து பல உணவுப் பொருள், பல ரா மெட்டீரியல்ஸ் வந்து யூரோப்பில் கிடையாது. யூரோப்பால் செல்ஃப் சஃபிஷியன்ட் எல்லாம் இருக்கு. இவங்கெல்லாம் இல்லைன்னா அங்கே ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்ம டீன்றோம், இதுன்றோம், காட்டு மணி என்னமோ சொல்கிறோம்ல பொருள்லாம், எது வந்தாலும் இங்கே தான் வரணும். அங்கே ஒன்றும் கிடையாது. அங்கே இப்போ குளிர், ட்ரை, அங்கே ட்ரை லேண்டு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயமே சரியாக பண்ண முடியாது. அதனால ஆடு மாடு உற்பத்தி தான் பண்ணுவாங்க. ஸோ அப்படி வளர்ந்த ஒரு, ஸோ அதனால அவங்களோட டிபெண்டன்சி ரொம்ப அதிகம். அதனால அவங்க வந்து இப்போ america வந்து பழையபடி இவங்களை வந்து கைப்பிடிச்சி தூக்கிலாம் வைக்கலன்னா ரொம்ப அவங்க வந்து ரொம்ப ஆர்டினரி ஒரு கண்ட்ரிஸ் ஆயிடுவாங்க. அவங்க பலமே இல்லாத ஒரு.
ஸோ அப்போ அவங்க இப்போ கத்துறது வந்து யுக்ரைனுக்காக கிடையாது, அவங்களுக்காக கத்துறாங்க. america பழைய மாதிரி இருந்தால் தான் எங்களால் வாழ முடியும்,
ஆமா ஆமா, ஏன்னா ஆப்பிரிக்கா இல்லைன்னா எப்படி மிரட்டுறது, அதுதான் மெயின் ப்ராப்ளம்.
ஆப்பிரிக்காவை மிரட்டுறதுக்கு america வேணும்.
ஏன்னா இந்த மாதிரி ஒரு மிலிட்ரியை வச்சுக்கிட்டாதான் நம்ம அதெல்லாம் ஆளுமை பண்ணணும். இதே இப்போ உக்ரைன்றது ப்ராக்சி. சரி, உக்ரைன்றது அவங்களோட இது கிடையாது. எய்ம் வந்து ரஷ்யா. ரஷ்யால ரா மெட்டீரியல் இருக்கு, பக்கத்துலயே நம்ம எடுத்துக்கணும். பட் இப்போ ரஷ்யாவை ஏன் ரஷ்யா கிட்ட தான் அவங்க ஊற வச்சுக்க விரும்புறாங்க, ரா மெட்டீரியல்லாம் எடுத்துக்க விரும்புறாங்க. ஏன்னா ஆப்பிரிக்காலாம் இப்போ கண்ட்ரோலில் போயிடுச்சுன்னா சைனா எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஆல்டர்னேட்டிவா ரஷ்யா தான் வச்சுக்கணும். சரியா? ரஷ்யால தான் எல்லா ரா மெட்டீரியலும் கிடைக்கும். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, ரஷ்யா எங்களுக்கு ஈக்குவலா நின்று ஒரு சூப்பர் பவரா பேசுது, அது முடியாது, அது வந்து ஒரு அடிமை நாடா இருக்கணும்ன்றாங்க. ஆனா அதுக்கான ஒரு போராட்டம் தான் இது. அதோட புட்டின் தான் எங்களுக்கு ப்ராப்ளம் ஏன்னு சொன்னாங்கன்னா, புட்டின் அப்படி அடிமையா இருக்க மாட்டேன்றான். புட்டின் வந்து அவன் நாங்க வந்து ஒரு சூப்பர் பவர் அமெரிக்காவுக்கு ஈக்குவல்ன்ற மாதிரி பேசுறோம். அதுக்கான அடித்தளம் கிரியேட் பண்ணவர் ஸ்டாலின் தான், சரியா? சோவியத் யூனியன் தான் கிரியேட் பண்ணிச்சு.
சோவியத் யூனியன்ல.
ஸோ அதை வந்து அந்த அடித்தளத்தை அவங்க வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னு விரும்புறாங்க.
சார், ஒரு பக்கம் இந்த பக்கம் போர் நிறுத்தம், அதே மாதிரி காசாவில் போர் நிறுத்தம், இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்பொழுது இப்போ நீங்க சொன்னீங்க america ல டீப் ஸ்டேட் விழுந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உள்நாட்டு பிரச்சனைகளை பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. அதற்காக அதிரடியாக சில வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பார்க்குறோம், எலான் மஸ்க் வந்து america வினுடைய அரசு நிறுவனங்களுக்குள்ள பூந்து அவர் பல வேலைகளை செஞ்சுட்டு இருக்காரு, வேலை பணி நீக்கங்களை செய்கிறாரு, சீக்ரெட் ஃபைல்ஸை வந்து அவர் ஆக்சஸ் பண்றாருன்ற குற்றச்சாட்டு மேலே வைக்கப்படுது. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்குள்ள நான் வரதுக்கு முன்னாடி என்னோட இன்னொரு கேள்வி, ரொம்ப முக்கியமான கேள்வி. இன்னொரு நாட்டுல தலையிடக்கூடிய சூழல் america இன்னைக்கு இல்லை அப்படின்ற பட்சத்துல இன்னைக்கு ஏன் வந்து காசாவில் இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றணும், மற்ற அரபிய நாடுகள் அவங்கள வந்து வாங்கிக்கணும், அகதிகளாக ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை ஏன் வந்து ட்ரம்பால இவ்வளவு ஸ்ட்ராங்கா வைக்கப்படுது? என்ன அது, அதனுடைய பின்னணி என்ன?
அவரோட நான் சொல்லல, அந்த பழைய அந்த ஒயிட்டு மேதாவித்தனம் அதெல்லாம் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து ஒயிட் மேதாவித்தனம் மூலம் நம்ம இதெல்லாம் பட் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது எல்லாமே வந்து ஒரு ஷோ பீஸ்னு புரிஞ்சுக்கணும். trump இதை பத்தி எதை பத்தியுமே சீரியஸாக பார்க்க போறதில்லை, எதுவுமே நடக்காது.
இது நடக்க போறது இல்லை.
இப்போ இஸ்ரேல் அமுதா மாமூல வந்த போது நினைச்சாங்க, எனக்கு அது சிரிப்பு வந்துருச்சு. நான் வந்து இது இருக்கு இல்லையா, டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல், அதோட ரெகுலர் இது. ஸோ நான் இப்போ பல வருஷங்களா, இப்போ இல்லை 10 வருஷமா அது ரீடர், சரியா? ஸோ டைம் இஸ்ரேலில் trump வந்த உடனே trump வந்து இதை காசாவை தாக்க போகிறோம் அப்படி இப்படிலாம் அழிச்சிருவோம், அப்படி நியூக்ளியர் பாம்பு போட்டு அழிச்சிருவோம் அப்படிலாம் பேசினாரு. எனக்கு அது சிரிப்பு வந்துடுச்சு. இதை நம்பி இவங்க இப்படி மோசம் போறாங்களே இஸ்ரேல்ல நம்புறாங்களே, அவன் அதை மீன் பண்றதே இல்லை.
ட்ரம்ப்பை போய் நம்புறாங்களே,
அவன் எதுக்குன்னா
இந்த all the hell will break out அப்படின்றதெல்லாம் சும்மா அது
அதெல்லாம் வந்து அவரோட இது சாமர்த்தியம். ஸோ எப்படின்னா இப்படி பேசி ஒரு இது வாங்குறாரு, வாங்கிட்டு ஒரு ஆடியன்ஸை வாங்கிட்டு போற நிறுத்திடுறாரு, சரியா? ஸோ அண்ட் நீங்க பார்க்கல, இப்போ அவர் அப்படிலாம் செய்யக்கூடியவராக இருந்தால் ஏன் அவரோட மாப்பிள்ளை வந்து ஏன் பாலஸ்தீனியனா இருக்கான் இல்லையா? பாலஸ்தீனா எப்படி அலோவ் பண்றாரு மாப்பிள்ளைய? ஸோ அவர் வந்து ஒரு இப்பயே பார்க்கலாம், இங்கே நம்ம ஊர்ல கூட சொல்லுவாங்க சுப்ரமணிய சாமி இருக்காரு. சுப்ரமணிய சாமி நம்ம இப்போ நிறைய பேர் தப்பா அவர் வந்து பெரிய இதுன்னு பார்ப்பாங்க. அப்படி கிடையாது. அவர் வளர்ந்து வந்த முதலாளி ஆள் தான் அவர். ஏன்னா அவர் பொண்ணு வந்து ஒரு முஸ்லீம் பையனை தான் கல்யாணம் பண்ணியிருக்கு. முதல் முதல் சைனீஸ் கற்றுக்கிட்ட தமிழ் பிராமணன் அவர் தான், சரியா? ஸோ இவங்களாம் அப்படி இருப்பாங்க. இவங்களாம் என்ன ஒரு முதலாளித்துவ தன்மையில அவங்க வேற இதுல இருப்பாங்க, சரியா? வேற ஸ்பேஸ்ல இருப்பாங்க. பட் பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய தன்மையில இருக்கும். அது பார்க்கக்கூடாது. நம்ம வந்து அவங்களோட இது எப்படி இருக்கு, நடைமுறை எப்படி இருக்கு, அதோட அவங்களே வந்து யோசிச்சு அப்படி பண்றது இல்லை.
நடைமுறை எப்படி இருக்கு?
அவங்களோட யதார்த்தமான அந்த மூவ்மெண்ட் இருக்குல்ல, இந்திய பொருளாதார பத்தி நல்லா தெரிஞ்சவர் அவர் சுப்பிரமணிய சாமி. சரி, குருமூர்த்தியை பத்தி சொல்றாரு, அவன் ஒரு அக்கௌண்டன்ட்டு, அவனுக்கு என்ன பொருளாதாரம் தெரியும்? அது உண்மைதான். என்ன பொருளாதாரம்ன்றது வெறும் அக்கௌண்டன்சி. இப்போ அப்படி ஆயிடுச்சு. ஏன்னா பேங்கிங் செக்டர் கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால நிறைய பேர் அக்கௌண்டன்சின்னு பாக்குறாங்க. இது மிஷின் லேர்னிங்லாம் வந்து எல்லாத்தையும் டேட்டான்னு பார்ப்பாங்க. பொருள்னு ஒன்று இருக்குதுன்னே சொல்ல மாட்டாங்க. பொருள் ஆமாம்மா, மாயவாதம் தான் இருக்கும்.
ஒரு ரியாலிட்டியை பத்தி பேசுறதே இல்லை.
நிறைய மாயவாதம்லாம் பாப்புலர் ஆகும். இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனி இது மாதிரி டேட்டான்னுவானுங்க, அதுலயே கோட்டை கட்டிடுவானுங்க, பில்லியன் டாலர் ஏஐ அப்படி இப்படின்னா. கட்சியில் அந்த இது செந்தில் வந்து இது சொல்லுவார்ல, இதை
இதை தான் உள்ள கூட்டிட்டு
அப்படின்னு ஒரே டீப் சீக்கில் அமுத்தினா மொத்தமாக விழுந்து போச்சு. சரியா? அது பலூன் தான். அந்த காலத்திலேயே சொன்னாங்க, பெரிய பலூன் இது, இது வந்து பெருசாக ஆக இதுக்கு டேஞ்சர் தான். ஏதாவது ஒரு குழந்தை வந்து டீப் சீக் மாதிரி ஒரு ஊசியை போட்டதுன்னா அது புஷ் ஆகிடாது, அவ்வளோதான் அது. ஸோ அந்த நிலைமை தான் இப்போ. அது வந்து ட்ரம்புக்கு ஆல்ரெடி தெரியும், இவங்க ஃபுல்லாக பில்டப் தானே அவங்களுக்கு தெரியும்.
சரி, இப்போ இதை சொல்றதை அவர் செய்ய மாட்டாருன்றீங்க. மற்றபடி டேரிஃபை வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்காரு, india உட்பட எல்லா பல நாடுகளை மிரட்டிக்கிட்டு இருக்காரு. அதை செய்வாரா?
இந்த யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு பிரசிடென்ட் ஆகிட்டான். அவன் வந்து சொல்றான், நீ வந்து இந்த மாதிரி டேரிஃப்லாம் போட்டு உங்க மக்களை கொடுமை பண்ணாத, எனக்கு என்ன பிரச்சனை, அதனால உங்க மக்களை தான் டேரிஃப் போட்டு கொடுமை பண்ற நீ, இதெல்லாம் பண்ணாதேன்னு சொல்லி அவன் ஓப்பனாக பேசுறான். அவன் பத்தி ஒரே பண்ணல.
அட்வைஸ் கொடுக்குறாப்புல.
இது வந்து நிறைய பேர் புரியறது இல்லை. america வை வந்து இப்போ இல்லை, 30 வருஷமா கொள்ளடிக்கிறாங்க மொத்த america ரூலிங் கிளாஸ். america வந்து சேதாரம் ஆயிட்டு இருக்கு.
இவங்க சொன்னீங்களே இப்போ ஒரு வார்த்தை, america வை கொள்ளையடிச்சிட்டாங்க, சேதாரம் பண்ணிட்டாங்க. இதே வார்த்தை வந்து எலான் மஸ்க் வாயிலிருந்து வருது, trump வாயிலிருந்து வருது. அப்போ உங்களுடைய எண்ணத்தின் அடிப்படையில் தான் அவங்க பேசுறாங்களா? அவங்க பேசுறதும் அதே தான்.
Military industry complex Kennedy period வரலும் கேபிட்டலிஸ்டா இருந்துச்சு. குருச்சியாவே நான் கேபிட்டலிஸ்டுக்கு வந்துடுறேன்னாரு, நல்லா இருக்கு அப்படின்னாரு. ப்ரோக்ரெசிவா இருந்துச்சு. அதை வந்து வீழ்த்தி கேபிட்டலிஸ்டை ஒரு ரிக்ரெசிவா மாத்தி, ஒரு கிரியேட்டிவ் ஃபோர்ஸா இருந்ததை ரிக்ரெசிவா மாத்தி, இப்படி இது நோட்டெல்லாம் பிரிண்ட் பண்ணி, டாலர்லாம் பிரிண்ட் பண்ணி, யூஎஸ் டாலர்லாம் பிரிண்ட் பண்ணி, அதை வந்து டெபிசிட்லாம் இன்க்ரீஸ் பண்ணி ஃபுல்லாக அந்த லோன் பேஸ்டு ஒரு எக்கானமியாக மாற்றி, இந்த கிரெடிட் கார்டெலாம் வந்துட்டு ஒரு பெரிய இது பண்ணாங்க. ஸோ அது மூலமாக மொத்த சேதாரம் ஆயிடுச்சு. அண்ட் எல்லாத்தையும் அவுட் சோர்ஸ் பண்ணிட்டாங்க. லாபம் இல்லாதெல்லாம் சைனாக்கு மாத்திருங்கன்னு சொல்லி லாபம் பண்ணி இந்த மில்லியனராக இருந்தவங்கலாம் பில்லியனர் ஆயிட்டான். சரியா? இப்படி வந்து நாசம் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ நாசம் பண்ணதை திருப்பி எடுக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஆனால் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த america வந்து ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு மாத்திரம் இல்லை, சைனாக்கு முக்கியம், india வில் இருக்க எல்லா ஐடி கம்பெனிக்கும் முக்கியம், யூரோப்பில் இருக்க பெரிய முதலாளிகளுக்கும் முக்கியம், எல்லாருக்கும் முக்கியம். இப்படி america வை சேதாரம் பண்ணாங்கன்னா அவங்க எல்லாருக்குமே பிரச்சனை. டீப் ஸ்டேட்டுக்கு அது பிரச்சனை கிடையாது. டீப் ஸ்டேட் என்றைக்குமே அது அவங்க உலகத்துல இருந்துக்கும், அது ஏஐல இருந்துக்கும், வேற எங்கேயோ இருந்துக்கும். இந்த நிஜ உலகத்துல வாழ்கிறதுக்கு எல்லாருக்கும் அது பிரச்சனை. அதனால நீங்க ரஷ்யன் ரூலிங் கிளாஸ் புட்டின், அந்த பார்த்தீங்கன்னா முன்ன வந்து ஆர்டிவின்னு ஒன்று இருக்கும், ரஷ்யன் டிவி. அதுல எல்லா பேச்சுமே அமெரிக்க பொருளாதாரத்தை பத்தி, american government ஐ பத்தி. நான் பார்க்கும் ரஷ்யன் டிவி அவங்க ஊரை பத்தி பேசணும், எதுக்கு america பத்தியே பேசிட்டு இருக்காங்க? ஏன்னா இவங்க எல்லாருக்குமே america விழுதே விழுதேன்னு சொல்லி ஒரு, ஏன்னா இவங்களுக்கு வந்து america ஒரு இது மூலமாக தான் இவங்களோட ஆளுமையும் கண்டினியூ பண்ண முடியும்.
ஒரு கவலை.
america வை யூஸ் பண்ணிக்கிட்டு இவங்களும் ஒரு குளோபல், அவங்க சொல்றாருல லெனின் சொன்னார்ல ஒரு இம்பீரியலிஸ்ட்னுவாங்களே, இம்பீரியலிஸ்ட்னா எப்படி புரிஞ்சுக்கணும்னா எவனோ ஒத்த இம்பீரியலிஸ்ட் அப்படி கிடையாது, இவங்கெல்லாம் ஒரு கேங்கு, நெட்ஒர்க்கு.
அது ஒரு நெட்வொர்க்.
ஸோ அந்த நெட்ஒர்க்கை பில்ட் பண்ணி நெட்ஒர்க் விடாமல் பார்த்துக்கணுன்றது தான் இருக்குது. ஸோ america ல இப்படி காலி பண்றாங்களே, காலி பண்ணா நம்ம நெட்ஒர்க் அடி வாங்குதுன்னு சொல்லி நெட்ஒர்க் ஆளுங்க கவலைப்படுறாங்க. சரியா? நீங்க பார்க்கலாம் இந்த கோவிட் மேட்டர்லயே கோவிட்ல வைரஸ் வந்து சைனா தான் உற்பத்தி பண்ணுதுன்னு சொல்றாங்க. அது இல்லைன்னு சொல்றது யாரு? ஃபாசி தான் சொல்றாரு. ஏன்னா ஃபாசி தான் அங்க இதுல வந்து வூஹான்ல நடத்துறாரு இந்த லேபை. சரியா? ஸோ இவங்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது ஒரு ஜாயிண்ட் இது.
நெட்வொர்க்.
ஆமா, இப்போ கூட பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் செக்யூரிட்டி மீட்டிங்லாம் பயங்கரமா நடக்குது எங்க சைனால. அதை அட்டன் பண்றவங்களாம் இந்த சிஏ ஹெட்டுங்க தான். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நெட்ஒர்க்காக இருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா நம்ம நெட்ஒர்க் உடஞ்சிடக்கூடாது, இந்த மாதிரி ஒரு இடத்துல எங்க விழுந்து போச்சுன்னா நெட்ஒர்க் விழுந்து போயிடும் அப்படின்னு சொல்லி இப்போ செக்யூரிட்டி கவுன்சில் பிரசிடென்ட் ஆயிருக்காரு சைனா. நான் சொன்னேன்ல inter planetary super power, அவரு கொஞ்சம் டேக் ஓவர் பண்றாரு.
ஆமா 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 ஆமா.
பண்ணிட்டு ட்ரம்ப்புக்கு இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க.
அப்ப இப்ப trump பேசுறது, எலான் மஸ்கோட நடவடிக்கை, இதெல்லாம் இப்போதைய சூழ்நிலை முற்போக்கானதுன்னு பார்க்கணுமா? அதை
இல்லை trump வந்து ஏதோ பேசுறாரு, ஆனா அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு இப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கு நேரம் ஆப்போசிட்டா ஏதோ ஒன்று பண்றாரு இவர் எலான் மஸ்க். சரியா? பண்ற எப்படி புரிஞ்சுக்கணும் நீங்க அதை? trump தான் வந்து எக்ஸிக்யூட்டிவோட ஹெட். எலான் மஸ்க்கு எப்படி பவர் இருந்துச்சு? எலான் மஸ்க்கு தான் சைனா. கலிஃபோர்னியால பிடன் இருக்கும்போது மீட்டிங் வச்சாங்க. எல்லா அமெரிக்கன் முதலாளியும் கூப்பிட்டாரு ஜி ஜின்பிங். கலிஃபோர்னியால மீட்டிங் கூப்பிட்டாரு, எல்லா முதலாளியும் போறாங்க. பிடனை இன்வைட் பண்ணல. பிடன் நான் பிரசிடென்ட், நான் வராம எப்படி இருக்கலாம் சொல்லி அவர் ஓடி வந்தார். இப்படி நடக்குது, புரியுதா? ஸோ அவங்க வந்து அந்த அளவுக்கு
டாரிஃப் அப்படின்றது உண்மையிலேயே மிரட்டுறதுக்கான ஒரு விஷயம், சும்மா ஒரு
ஏதோ பண்ணணும்னு தான் பண்ண. அவங்க வந்து சின்சியர் தான். trump செய்யறது எல்லாமே சின்சியர் தான். அதெல்லாம் வந்து தீர்வு இல்லை. அதான் அவர் சொல்றாரு, அது ஒன்றும் ஆகாது, அது என்ன போய் அதுக்கு எங்களுக்கு என்ன பிரச்சனை?
தீர்வு இல்லை. ம் ம்
அதனால
பேசுவாரு, பட் இன் ரியாலிட்டி என்னவோ அதை தான் நடைமுறைப்படுத்துவார். அப்படி புரிஞ்சுக்கலாமா ட்ரம்ப்பை?
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, ட்ரம்ப்ன்றவர் புலி மேல உட்காந்துருக்காரு, அவர் என்ன பண்ண முடியும்?
புலி இழுத்த இழுப்புல ஓடணும்,
புலி கீழே இறங்குன்னு சாப்பிட்ரும். ஸோ அது எங்கே போகுதோ, பில்லியனர் கிளாஸ் எங்கேயோ எடுத்து போவாங்க, எங்கேயோ போவார், அவ்வளோதான். அது கதை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்காரு.
ஸோ america வில் வந்து இப்போ இருக்க கண்டிஷன் பார்த்தா புரட்சி வராமல் ஒன்றும் நகராது, நகராது.
ஒன்றும் நடக்காது.
ஸோ இப்போ பெர்னி சாண்டர்ஸ் இவங்கெல்லாம் வந்து காங்கிரஸில் உட்காந்துட்டு கேள்விகள்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. கேள்வியெல்லாம் கேட்காம இறங்கி போராடி இந்த பவரை எடுத்தால் தான் முடியும். இல்லைன்னா அது ஒன்றும் நடக்காது. ஏன்னா அவங்க வந்து இப்போ இருக்க பில்லியனர் கிளாஸே வந்து அதுக்கு தீர்வு கொடுத்துருக்காங்கன்னு சொல்றேன். அவங்ககிட்ட தீர்வு இல்லைப்பா.
அவங்க ஒரு தீர்வு இருக்குன்னு நினைச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க, அது தீர்வு கிடையாது.
இல்லை அப்படி இல்லை, அவங்க வந்து மேலே உட்காந்துருக்காங்க, புலி மேலே இறங்க முடியாது இல்லை, ஓடிட்டே தான் இருக்கணும். அவங்க வந்து அது புளியை தாஜா பண்ணி எப்படியா இருந்து போனா அப்படிலாம் போகாது. அது புலி எங்கே போகணுமோ அதான் போகும்.
இதுக்கு நடுவில் இந்தியாவுக்கு ஃபேவரா, குறிப்பா அதானியை காப்பாற்றக்கூடிய வகையில் அங்க சட்டம்லாம் திருத்தம் பண்றாரு. இந்த மாதிரியான நடவடிக்கையெல்லாம் நம்ம எப்படி பார்க்கிறது?
சரி, இந்தியான்றது அது வேற. சரி, india வந்து அதனோட உலகம் வேற. அதனோட பழைய அந்த ஃபியூடல் உலகம் இருக்கு இல்லையா, அது வந்து கேபிட்டலிஸ்ட் உலகமாக மாறாமல் அப்படியே இந்தியாவை வந்து ஒரு தேக்க நிலையில வச்சுக்கிட்டு ஒரு ப்ரொடக்ஷனே இம்ப்ரூவ் ஆகாமல், ஏதாவது சொல்லுவாங்களே இன்டூ ரேட் ஆஃப் க்ரோத்துனாங்க, அதுதான் பண்ணிட்டு இருக்காது. சரியா? ஸோ அது அந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. இங்கே வந்து ஒரு முதலாளிய வர்க்கம் ராகுல் காந்தி தலைமையில் இங்கேருந்து வளர்ந்தாதான் அதை வீழ்த்த முடியும். சரியா? ஓரளவுக்கு இது மண்டல் கமிஷன்லாம் வந்தபோது மன்மோகன் சிங் பீரியட்ல கொஞ்சம் ட்ரிக்கிள் டவுன்ல அது மாதிரிலாம் வந்துச்சு. ஆனால் அது ஒன்றும் இதுவாக இல்லை, அது டக்குன்னு கேன்சல்.
இல்ல, என்னோட கேள்வி வந்து இந்தியாவை குறித்து இப்போ ட்ரம்ப்போடைய பார்வை என்ன? இந்தியாவுக்கு ஃபேவரா சில விஷயத்த செய்யறதா இன்னைக்கு சொல்றாங்கல்ல, அது உண்மையா? இந்தியாவை எப்படி பார்க்கிறாரு america? இப்போ இந்தியாவை எப்படி பார்க்குது?
அமெரிக்கான்றதோட அங்கே இருக்க முதலாளிங்க இது பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஜோன். அது பார்க்கலன்னா நீங்கள் என்னன்னா, இப்போ துளசி கப்பாட் அங்கே உட்காருறது, ஏ ஆளுக்கு போகிறதெல்லாம் எப்படி பார்க்கணும்னா, இந்தியாவை ஒரு முக்கியமான ஒரு டார்கெட். சரி, அவங்க இதில் பாருங்க, சைனாக்காரன் எவனுமே கிடையாது. சரியா? முன்ன ஒரு பிரசிடென்ஷியல் கேண்டிடேட் சைனா ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து மினிமம் வேஜ்னு சொல்லி அதை பேசிட்டு இருந்தாரு. அவர் தான் இருந்தார். அவர் அப்புறம் காணாமல் போயிட்டாரு. இப்போ அவங்க லேண்ட்ஸ்கேப்லேயே பார்த்தீங்கன்னா சைனாவே இருக்காது. ஸோ என்ன பண்றாங்கன்னா, அதை எப்படி புரிஞ்சுக்கணும் நீங்க, சைனா நமக்கு போட்டி ஆயிட்டான், நமக்கே பாஸ் ஆயிட்டான், அதனால அவங்க கூட இனிமேல் போய் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அவன் ரஷ்யா கூட ஃப்ரெண்ட் ஆயிட்டான், அதனால அவங்க கூட நம்ம போனா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. அதனால இந்தியாவை டார்கெட் பண்றாங்க. ஸோ இந்தியாவை டார்கெட் பண்றாங்க. But the same time India இந்த மாதிரி modi மாதிரி ஒரு ஃபியூடல் தன்மை இருந்து இந்தியாவில் கேபிட்டலிசம் வளராமே இருந்தா அவங்களுக்கு நல்லது தான். அப்போ வந்து அவங்க வந்து ஒரு எப்படி ஆப்பிரிக்காவை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண மாதிரி இந்தியாவை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலாம், அதுதான் அவங்க விரும்புறாங்க.
அதை தான் அவங்க விரும்புறாங்க.
அதனால தான் modi என்கரேஜ் பண்றாங்க.
இப்போ modi கேட்குற ஒரு சில விஷயங்களை செஞ்சும் கொடுக்குறாங்க.
பட் என்னன்னா அது கூட வந்து ஒரு பிரச்சனை தான். பாருங்க, இப்போ ஒரு ரெண்டு கடை தன்மை இந்த மாதிரி ஒரு லோ ப்ரொடக்டிவிட்டியில வச்சாங்கன்னா இது மூலமா அவங்களுக்கு ஒன்றும் பெரிய பிசினஸ் வந்துடாது.
அந்த பிரச்சனையும் இருக்கு.
சரியா? முதலாளித்துவ வளர்க்கலன்னா இந்தியா மார்க்கெட்டா இருந்து என்ன பிரயோஜனம்? அதுல ஒன்றும் ப்ரொடக்டிவ் கெப்பாசிட்டி இருக்காது. நீங்க ஒரு 2 கடை அடிப்பீங்க, 3 கடை அடிப்பீங்க, சேல்ஸ் இருக்காது.
பையிங் பவர் இருக்காது மக்கள்.
போர்டு கம்பெனி மூடின்னு போயிட்டான், சிட்டி பேங்க் மூடின்னு போயிட்டான். இதே கதை தான் மூடுற படல் தான் இருக்கும். சரியா? ஏன்னா ஃபியூடல் சொசைட்டிக்கு அந்த ப்ரொடக்டிவ் கெப்பாசிட்டி இருக்காது. ஸோ ஒரு கேபிட்டலிஸ்ட் சொசைட்டியாக மாற்றினா தான் இதுக்கு அந்த ப்ரொடக்டிவ் கெப்பாசிட்டி வரும். எப்படி சைனாவை பேஸ் அடியிலேருந்து மாற்றினா சொன்னல, பரப்பு உயர் நிலம் அப்படிலாம் மாற்றினா தான் முடியும். அதுக்கான ஒரு சோசியல் அஜெண்டா ராகுல் கிட்ட தான் இருக்கு, இவர்கிட்ட இல்லை. சரியா? அது வந்து இப்போ trump கூட பேசுனாங்கன்னா இல்லை ஒரு கேபிட்டலிஸ்ட் கிட்ட பேசுனாங்கன்னா வெரி கரெக்ட்னு அவன் சொல்லுவான். பட் அங்க வந்து கேபிட்டலிஸ்ட் கிளாஸும் ப்ரோக்ரெசிவ் கிளாஸா இல்லை, ரிக்ரெசிவா trump மாதிரி ஒரு ரேசிஸ்ட் பழைய அஜெண்டா, அதை நம்ம சொல்லலாம் வேத காலம்ட்டு அந்த மாதிரி நம்ம 1900ல நாங்கள் ஏதோ america வில் சாதிச்சோம்னு சொல்லி அந்த மாதிரி வைஸ் பிரசிடென்ட் ஒருத்தர் வந்திருக்காரு, அப்படிலாம் பேசுறாரு, பழைய கதையெல்லாம் பேசுறாரு. ப்ரொடக்டிவ் கெப்பாசிட்டினா என்ன? இண்டஸ்ட்ரி ஃபோர்டு லெவலில் கூட இவங்க இல்லை. ஃபோர்டு ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியஸை வந்து america ஒரு இண்டஸ்ட்ரி கண்ட்ரியாக மாற்றினாரு, அந்த லெவல் கூட இவங்க இல்லை, அந்த சிந்தனை கூட இல்லை. ஸோ அவங்களுக்கு ஒரு கேபிட்டலிஸ்ட் ஒரு டெவலப்மெண்ட்டே இல்லை. நீங்கள் இதுலயே பார்க்கலாம், நம்ம எக்கனாமிக் டைம்ஸ் இருக்கு இல்லையா, எக்கனாமிஸ்ட், american economist, எப்போ பார்த்தாலும் சைனாவை ஒரு உதாரணமாக வச்சு வச்சு பேசிட்டே இருக்கான், america ன அதை யோசிக்க மாட்டேன்றாங்க சொல்லி புலம்பிட்டே இருக்கான்.
எக்கனாமிஸ்ட்.
ஸோ அவங்களுக்கு தெளிவாக தெரியுது இது பிரச்சனைன்ட்டு. ஸோ அதுக்கான நகர்வுகள் வந்து ஒரு ப்ரொடக்டிவ் கெப்பாசிட்டி பண்ணி அங்கே ப்ரொடக்ஷனை பண்ணுறதுக்காக நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஒர்க் கல்ச்சர்னு வாங்க.
அங்கே இருக்கிறது ஃபுல்லாகவே ஊதாரி கல்ச்சராக இருக்குது. போனீங்கன்னா அங்கே நியூயார்க்கில் போனீங்கன்னா எதை கொண்டு போய் காமிக்கிறாங்கன்னா அட்லாண்டாட்டில் சூதாட்டுறதுக்கு அவங்களோட பெரிய இதுன்னு என்ன காமிக்கிறாங்கன்னா அந்த இதை கொண்டு போய் காமிக்கிறாங்க, டிஸ்னி லேண்டுன்றாங்க. அப்புறம் அட்லாண்டாட்டில் சூதாட்டாத இடத்த காமிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு அமெரிக்கன் ப்ரொடக்ஷன், அமெரிக்கன் செய்த பொருள் அப்படின்னு நாசா காமிச்சிருந்தாங்க. இப்போ நாசால எதுவும் போக மாட்டேங்குது, திருப்பி வர மாட்டேங்குது, அதை பற்றி கவலைப்படுறது சரியா? ஸோ இது வந்து america வுக்கு ஒரு பெரிய இதுவாக இருக்குது. ஸோ அன்லெஸ் அவங்க வந்து அந்த ஒரு என்ன சொல்றது ஒர்க்கிங் கிளாஸ் கல்ச்சர்லாம் பில்ட் பண்ணி ஒரு ஸ்டேட்டை பில்ட் பண்ணாங்கன்னா தான் அது முடியும். அதை பண்ணுறோன்னா இங்கே இருக்க அங்கே இருக்க சோசியலிஸ்ட்டும் கம்யூனிஸ்ட்டும் இவங்களால தான் பண்ண முடியும். அப்போ தான் america வந்து ஒரு நார்மல் ஸ்டேட்டாக மாறும்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.